அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போன ஆன்மீக மாந்திரிக தந்திர பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் ரொம்ப கம்மியாயிட்டே போகுது, நம்ம வீட்டுல வந்து பண வரவுகள் ரொம்ப இல்லாம போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குடும்பத்துல உள்ள முதல் ஆண் குழந்தையோட அரைநான் கயிறை பணம் வைக்கிற பெட்டி இல்ல பீரோ இந்த மாதிரி இடத்துல வச்சுட்டு இருந்தோம்னா அந்த இடம் பாத்தீங்கன்னா பண சுழற்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த அரைநான் கயிறுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகர்ஷண சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது நீங்க எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த பொருள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் நம்ம வீட்டுல. அதனால வந்து பாத்தீங்கன்னா பணம் உள்ள இடத்துல வைங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா செய்வினை பண்ணியிருக்காங்க இல்ல தீவை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பில்லி சூனியம் இல்ல அவங்களுக்கு வசியம் வச்சிருக்காங்கன்னா அந்த பர்சனை வந்து பாத்தீங்கன்னா மலையில நிக்க வச்சு அவரோட தலையில கறந்த பசும்பாலை, அதாவது அந்த பால் கறந்த உடனே அந்த பால் வந்து ரொம்ப சூடா இருக்கும். அந்த சூடா இருக்கும்போதே அந்த அவரோட தலையில வந்து அந்த பாலை நல்லா ஊத்தி அவரோட தலை ஃபுல்லா அதுலயே முழுக வச்சுட்டோம்னா அந்த சக்தியில இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சீக்கிரம் விலக ஆரம்பிச்சிருவாரு. வலமுறை சங்கம் வந்து நம்ம நேரடியா வந்து தரையில வைக்கவே கூடாது. அதுக்கு பதிலா ஒரு வெள்ளி தட்டுல ஒரு சிகப்பு கலர் துணி வச்சு அந்த துணிக்கு மேல வலம்புரி சங்கம் வச்சு அந்த சங்குல வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே தடவி வச்சுட்டு ஒரு வெள்ளி டம்ளர்ல டெய்லி பால் வச்சு அந்த பாலால நம்ம வலம்புரி சங்க அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம குடும்பத்துல உள்ள எல்லா விதமான தொல்லைகளும் நீங்கி நல்ல வருமானம் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல துளசி, வில்வக்கட்டை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இதெல்லாம் சேர்ந்து அதை எல்லாத்தையும் ஒன்னா எடுத்து வச்சு தண்ணீர்ல அதை ஊத்தி அதை வந்து பூஜை பண்ணி அந்த தண்ணீர் நம்ம குடிச்சிட்டு மீதம் உள்ளதை நம்ம வீட்டு வாசல்ல தெளிக்கும் போது எதிர்மறையான சக்திகள் நம்ம வீட்டுல இருந்து வெளியேற ஆரம்பிக்கும். நீங்க தொழில் ஸ்தானமா இருந்தால் உங்க தொழில் ஸ்தானத்திலையும் இதே மாதிரி நீங்க பண்ணலாம். வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல துர்தேவதைகள், கெட்ட சக்திகள் எதுவுமே இருக்காது. அதனால எக்காரணத்தை கொண்டும் மாவேசம் சாப்பிட்டுட்டோ இல்ல ஏதாவது ஆல்கஹால் எடுத்துட்டு அந்த சங்கு பக்கத்துல போகக்கூடாது. பெண்கள் மாசத்துல சில குறிப்பிட்ட நாட்கள் அந்த சங்கு பக்கத்துல போகவே கூடாது, அந்த சங்கை தொடவும் கூடாது. மிக்க நன்றி.